பையன் அம்மா விஜய்னு சொல்லுவா, அப்பா விஜய்னு சொல்லுப்பா.
அனைவருக்கும் வணக்கம். விஜய் கூட்டத்தில் பங்கேற்ற ஒரு இளைஞர் மரணம், அந்த ஒரு இளைஞரை பற்றின முழு விவரங்கள் மற்றும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்களுக்கும் அந்த ஒரு சில கூட்டங்கள் அங்கே இருப்பாங்க பார்த்தீங்களா, தவெகவினர், இன்னும் சில பொதுமக்கள், அங்கே ஒரு பெரிய பிரச்சனையே நடந்திருக்கு. அதோட முழு விளக்க வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். சேனலுக்குள்ளே வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முதல் முக்கியமான கேள்வி, தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் இதெல்லாம் நடக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா இன்னைக்கு விஜய் அவர்களே வந்து மக்கள் முன்னாடி ஒரு கேள்வியை முன் வச்சிருப்பாரு, எனக்கு மட்டும்தான் அப்படி நடக்குதா, இல்லை உங்களுக்கெல்லாம் மாநாடு பொதுக்கூட்டத்துக்கெல்லாம் அனுமதி ஈஸியாக கிடச்சிருது, அது ஏன் எனக்கு மட்டும் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. அதே தான் இப்போ நானும் உங்ககிட்ட கேட்குறேன், இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் இந்த மாதிரிலாம் நடக்குதா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி. என்னடா எல்லா கூட்டத்திலையும் இப்போ பார்த்தீங்கன்னா கரூரில் நடந்த ஒரு சம்பவம் அப்படின்றது இன்னும் விசாரணை போயிட்டுருக்கு. அதனால் நம்மக்கிட்ட வந்து உடனடியாக அதை நம்ம பதில் சொல்லிட முடியாது. சிபிஐயோட விசாரணை, குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்காங்க நீதிமன்றத்தில், இனி அது வரும். விசாரணை முடிச்சதுக்கப்புறமா யார் மேலே குற்றம் அப்படின்றது வரும். இது நார்மலாக இருந்த ஒரு விஷயங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ஈரோடு பரப்புரை, அதே மத்தியான நேர பரப்புரை, பல பேர் மயக்கம், இந்த மாதிரி ஒன்றொன்னா புதுச்சேரி வேற மாநிலத்துக்கே போயாச்சு, தமிழ்நாடை விட்டுட்டு வேற மாநிலத்துக்கே அங்கேயும் சில மயக்கங்கள்லாம் வந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா மற்ற பல கட்சிகள் வந்து மாநாடு நடத்துகிறாங்க. நான் வந்து குறிப்பாக சொல்ல விரும்புகிறேனே, டிஎம்கே சீமான் அண்ணனோட கூட்டமாக இருக்கட்டும், ஏகப்பட்ட கூட்டங்கள்ல இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இது நம்ம இப்போ கூட விருதுநகரில் பார்த்துருக்கலாம், பெரிய குடிபோதை மாநாடெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஒரு சம்பவம் நடந்ததாக நம்ம பார்த்துருக்க முடியாது. இத்தனைக்கும் கட்டுக்கடங்காத கூட்டம் தாங்க, ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. அப்போ இன்னைக்கு வந்து வெறும் 4998 பேருக்கு மட்டுமே அனுமதிக்கப்பட்ட ஒரு கூட்டம். இது வந்து திடீர்னு பார்த்தா காவல்துறையினர் தரப்புல சொல்றாங்க, சில பேர் அனுமதியின்றி ஏறி குதித்தார்கள்லாம் சொல்றாங்க. அப்புறம் ஏன் காவல்துறைன்னு ஒரு பணியில ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றது தெரியல. கடைசி கட்ட நேரத்தில் வந்தவங்களை திருப்பி அனுப்ப வேணாம்னு அவங்களே திடலுக்குள்ள அனுப்புறதாகவும் சொன்னாங்க. இது இந்த மாதிரி போயிட்டு இருக்கிற ஒரு வேலையில தான் இந்த இளைஞர் வந்து ஆல்ரெடி உடம்பு சரியில்லாத ஆஞ்சியோ பண்ணியிருக்கிற ஒரு நபர் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. ஏன்னா இவர் மகாராஷ்டிராலேருந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடுக்கு வந்து 20 வருஷம் ஆச்சு. வெள்ளிப்பற்றை சேலம் செவ்வாய்ப்பேட்டை வெள்ளிப்பற்றையில் பார்த்தீங்கன்னா அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் வந்து இந்த மாதிரி ஆஞ்சியோ ஒரு சிகிச்சை பண்ணி இப்போ அவரோட ஒரு தடவை ஆல்ரெடி அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து உடல்நலை குறைவில் இருந்துட்டு இருக்கிற ஒரு சாதாரண நபர். இவர் வந்து வந்திருக்கவே கூடாது. ஏன்னா அதிகப்படியான வெயில் இருக்கிற 12 to 3 timing, ஏதோ வந்துட்டாரு பார்க்கணுன்ற ஆர்வத்தில் தான் வந்திருக்காரு. இதுக்காக நம்ம அவரை வந்து வேற கட்சிக்காரருங்க வேற ஊர் மாநிலக்காரருங்கன்னா நம்ம பார்க்க வரல. அவர் ஒரு சாதாரண மனிதர். இன்னைக்கு அவருக்கு இந்த மாதிரி நடந்த ஒரு துயர சம்பவம் வருத்தத்துக்குரியது. எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே இங்கே கிடையவே கிடையாது. இது என்ன சம்பவம், இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை ஏன் இந்த அடி அடிக்கிறாங்க அப்படின்றத பற்றி மட்டும்தான் நம்ம இப்போ பேசுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் இறந்துட்டாரு. அவரோட செய்தி வந்து அந்த செய்தியை அவங்க குடும்பத்துக்கு சொல்கிறாங்க. அவர் ஆல்ரெடி வந்து ஆம்புலன்ஸில் போகும்போதே அவருக்கு சிகிச்சை பலனளிக்கல. அங்கே பக்கத்தில் இருந்த மகிமா மருத்துவமனையில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்காங்க. சரி வரல அப்படின்றனால அவர் அங்கேயே இறந்துடுறாருன்னு டாக்டர் சொல்லிடுறாரு. முடிஞ்சு போச்சு. டாக்டரோட உடல் பரிசோதனையில் அவர் ஆஞ்சியோ பண்ணியிருக்காரு, அவருக்கு இந்த ஹார்ட் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவரோட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அறிக்கை வந்து காவல்துறையினருக்கு வந்து காவல்துறையினர் மூலியமாகவும் சொல்கிறாங்க. அவர் வந்து இந்த மாதிரி வந்து ஹார்ட் பேஷண்ட்டு, அவர் ஆல்ரெடி ஆஞ்சியோ பண்ணியிருக்காரு, எல்லாமே உண்மைதான். ஆனால் அவரோட அந்த வெயில் அதிகமாக தாங்க முடியல, வலிப்பு வந்துடுது, போகிற வழியில் இறந்துடுறாரு. இது உண்மைங்க. ஆனால் இன்ன பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அந்த ஹாஸ்பிட்டல் என்ன நடக்குது அப்படின்றது தெரியல. இன்னும் சீக்கிரம் அந்த உண்மை வந்துடும். அவரோட நண்பர் என்ன சொல்ல வரார் அப்படின்னா, இல்லை என்னோட நண்பன் சுராஜுக்கு எந்த ஒரு உடல் ரீதியான பிரச்சனையும் கிடையாது, அவர் நல்ல திடமான நல்ல உடல் நலத்தோட தான் இருந்தார், கூட்ட நெரிசலில் அவர் இந்த மாதிரி ஆயிட்டாரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் இது என்னடா அது, மருத்துவர் சொல்கிற அறிக்கை ஒரு மாதிரி இருக்குது, காவல்துறையினர் அதுக்கு சொல்கிறாங்க இன்னொன்று, நண்பரான இவர் இப்படி சொல்கிறாரே, சரி குடும்பத்துக்காரங்க தான் என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள் வந்து குடும்பத்துக்காரங்கள்ட்ட கேட்கறதுக்கு போகும்போது டிவிகேவினருக்கும் அந்த குடும்பத்துக்காரங்க இது பொதுமக்களுக்கும் ஒரு பிரச்சனை. குறிப்பாக அங்கே பத்திரிகையாளர்கள் அதிகமாக கூடி சில கேள்விகள், ஒரு மோசமான கேள்விகள், நான் ஏற்கனவே நிறைய இடங்கள்ல சொல்லியிருப்பேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு உண்மையாக பேசுகிற பத்திரிகையே இல்லையா? ஒவ்வொரு கேள்வியும் ஒவ்வொரு பதிலும் அவங்க சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் இன்னைக்கு எதிரில் இருக்கிறவங்கள, அதாவது மைக்கை நீட்டி கேட்குறவங்கள குத்துற மாதிரி வார்த்தைகளாக இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்களே, என்ன காரணம்? அதுவும் இந்த தேர்தல் நெருங்குற டயத்தில் அப்படி என்னடா பிரச்சனை வந்துச்சு இன்னைக்கு பத்திரிகையாளருக்கும் டிவிகேக்கும் ஒரு அடித்து மல்லு கட்டி மண்டை உடையிற அளவுக்கான என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கரூரில் நடந்த அதே சம்பவத்தை சாட்டி ஒரு கோபமூட்டும் வார்த்தைகளை வந்து இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் டிவிகேவினர் முன்னாடி வச்சது அது அம்பலமாயிருச்சு. அதனால இன்னைக்கு என்னடா இப்படி கேட்குறீங்க ஒரு கேள்வி, இது கொஞ்சம் கூட மனச்சாட்சி இல்லாத கேள்வியா இருக்கு. நாங்கள் வந்து இன்னைக்கு குடும்பத்துக்காரங்க, அதாவது அந்த ஒரு இறந்துட்டாரு, அவரோட குடும்பத்துக்கு நாங்கள் எங்களுக்கு சார்பில் இருந்து ஆதரவு தெரிவிக்கணும், அதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். அதுக்கு வந்து என்ன சொல்ல வராங்கன்னா பத்திரிகையாளர் சார்பில், நீங்கள் வந்து பத்திரிகையெல்லாம் எடுக்கக்கூடாது, நீங்கள் வந்து அவங்க குடும்பத்தோட நபர்கிட்டலாம் நீங்கள் பேட்டி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு டிவிகேவினர் அவங்கள தடுத்ததா ஒரு நியூஸ்காரன் பயங்கரமாக போட்டுட்டு இருக்கான். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ குறிப்பாக அந்த நியூஸ், நான் எந்த நியூஸை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும், நியூஸ் தமிழில் தான். அந்த நியூஸ்காரன் வந்து இப்போ எம்எல்ஏ பழனியாண்டி வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாருன்னு சொல்லி ஒரு சம்பவம் வந்துச்சு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து திமுகவுக்கு எதிரான அதிக சம்பவங்களை அந்த சேனலில் வந்து போட்டுட்டு இருந்திருப்பாங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம். நம்மளுக்கு என்ன இங்கே சந்தேகம் வர எலும்புது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நியூஸுக்கு வந்து ஏன் அவர் 100 அடி வரைக்கும் தோன்ற வரைக்கும் அவங்களுக்கு தெரியலையா? தோண்டுனதுக்கு அப்புறமா இன்னைக்கு வந்து மண்ணெல்லாம் அள்ளுறாங்க, கனிம வளத்தை கொள்ளடிக்கிறாங்கன்னு கடைசி நேரத்தில் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சா? அப்போ இவ்வளோ நாள் வாங்கிக்கிட்டு இருந்த காசு பத்தாம எக்ஸ்ட்ரா கேட்டு தான் அந்த நியூஸ்காரர் அங்கே போனாரா? இது முதல் கேள்வி. இதுதான் நான் எனக்கான ஒரு சந்தேகம். இந்த மாதிரி வந்து மக்கள் எழுப்புற கேள்வி, நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்த கேள்வி தான் இன்றைக்கி நான் கேட்குறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு கள்ளச்சாராய விற்பனை, அந்த கள்ளச்சாராயம் படுஜோராக நடந்துட்டு இருக்குது. திடுதிப்புன்னு நியூஸ்காரர் உள்ளே போகிறாரு, அங்கேருந்து பெட்டியிலேருந்து பயங்கரமாக கரெக்டாக இடம் தெரிஞ்சு போகிறாரு, எடுக்கிறாரு. அப்போ இவருக்கு யார் முன்னாடியே சொன்னது? இதுவும் என்னோட கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்ட கேள்வியை தான் இப்போ நான் கேட்குறேன். இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட சம்பவங்கள் அந்த சேனலில் நடந்திருக்கு. அதே சேனலில் இருக்கிற ஒரு பத்திரிக்கைக்காரர் ஜெர்ரி அப்படின்ற அவர் பேர், அவரோட தலையை அடித்து உடச்சிட்டாங்களாம். யார்? டிவிகேக்காரங்க. இதுக்கு முதல் முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பத்திரிகையாளருக்கும் அந்த டிவிகேக்காரங்களுக்கும் இடையே பிரச்சனை வந்துடுது. பத்திரிகையாளர் முதல்ல தாக்குறாரு. ஏன்னா இன்னைக்கு ஆதாரம் இருக்குது. பத்திரிகையாளர் முதல்ல தாக்குறாரு. பத்திரிகையாளர் தாக்குனதுக்கு அப்புறமா அவரோட வண்டியில் மாவட்ட செயலாளர்கள்னு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த நிர்வாகிகள் வந்து ஏறிடுறாங்க. என்னப்பா இது ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கு, நீங்க பாட்டுக்கா வண்டி எடுத்துட்டு கிளம்பி போயிட்டு இருக்கீங்களே, வண்டியெல்லாம் நிறுத்து முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு வண்டி மேலே ஏறிடுறாரு. அதான் நீங்க வீடியோல பாக்குற அந்த காட்சி. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு முழுக்க முழுக்க நியூஸ்ல பூரா காலையில பூரா பார்த்தீங்கன்னா விஜய் வராரு, சேலம் வராரு, என்ன பேச போறாருன்னு தெரியலையே அப்படின்ற ஒரு நியூஸ் போச்சு. அடுத்து ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா பேசி முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறமா எதிர்கட்சிக்காரங்களாம் என்ன பதிலடி கொடுத்தாங்க, ஐயா எடப்பாடியா இருக்கட்டும், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பத்திரிகை அரசியல் விமர்சகர்கள் வந்து என்னெல்லாம் பதில் கொடுத்தாங்க, விஜய் பேசுனதெல்லாம் சரிதானா, இன்னைக்கு 5000 ரூபாய் விமர்சிச்சிருக்காரு, இந்த மாதிரி நியூஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அடுத்த ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இளைஞரோட பலி, அந்த வடமாநிலத்துக்காரர் திடீர்னு இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு நியூஸ் பார்த்துருக்கலாம். ஆனால் அடுத்து அந்த நியூஸ் அடங்குற அடுத்த அரை மணி நேரத்தில் இந்த ஒரு நியூஸ் வருது அப்படின்னா இது எந்த அளவுக்கான ஒரு பெரிய தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக எவ்வளோ பெரிய சதி நடக்குது. ஏன்னா இன்னைக்கு எவ்வளோ நியூஸ் வந்து இருக்குது. இன்னைக்கு வந்து நல்ல நடுநிலைத்தன்மையாக பேசுகிற நியூஸ்காரங்கள் இருக்காங்க, செம்படிக்கிற நியூஸ்காரங்கள் இருக்காங்க. நம்ம சேனலே வந்து இன்னைக்கு முழுக்க முழுக்க டிவிகேக்கு நம்ம தெளிவாக, அதாவது இன்னைக்கு இளைஞர்கள் பண்ணுற தப்பு முதற்கொண்டு தமிழக வெற்றி கழகம் இளைஞராகவே இருந்தாலும் நீங்கள் வண்டி பின்னாடி போகிறது, அண்ணனோட வண்டி பின்னாடி போகாதீங்க, ஹெல்மெட் போடாதீங்க, வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றுங்க, கண்டிஷனாக ஃபாலோ பண்ணுங்க, நம்ம 100 வாட்டி சொல்லிட்டு இருக்கோம். அதனால நம்ம செம்படிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு நடுநிலை தன்மையான மீடியா. இன்னைக்கு வந்து விஜய் அவர்களை பிடிச்சி நம்ம அதை பேசுகிறோம் அப்படின்னா அது வேற. ஆனால் பொதுநலமாக இருக்கக்கூடிய அந்த மீடியாக்கள் அப்படின்றது இன்னைக்கு செம்பு தூக்கி மீடியாக்கள் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு. அந்த ஒரு காரணத்தினாலையும் இன்னைக்கு மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் தவறான ஒரு செய்தியை சித்தரிக்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து தவெக வந்து எவ்வளோ பெரிய மாசில் இருக்குது, இன்னைக்கு மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பில் இருக்கிறத ஒரு கட்சி, எந்த ஒரு ரூபா நீங்கள் வந்து 5 லட்சம்னா 5000ன்னா 10 லட்சம் கொடுத்தா கூட நாங்கள் எங்களோட ஓட்டை வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் போடுவோன்ற பெண்களும் சரி ஆண்களும் சரி முதல் வாக்காளராக இருக்கிற இளைஞரும் சரி சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு டைமில் இந்த மாதிரி மைனஸ் நியூஸ் இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு நாமக்கல்ல இருக்கிற ஒரு மாவட்ட செயலாளர் ஒருத்தர் தான் தான் வேட்பாளர்னு சொல்லி அறிவிச்ச ஒரு நியூஸாக இருக்கட்டும், திருவண்ணாமலையில் இருக்கிற மாவட்ட செயலாளர் பிறந்த நாள் கொண்டாடுறதுக்காக நடு ரோட்டில் வெடி வெடிச்ச நியூஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம கண்டிச்சிருக்கோம். அப்போ இன்னைக்கு இந்த மாதிரி வந்து நார்மலாக நியூஸை கொண்டுட்டு போய் மக்களிடையே சேர்க்கறது அப்படின்றது எப்படி இருக்கும்? போலியான நியூஸோ இல்லை சம்பவம் நடந்த சம்பவத்தை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து நாளைக்கு என்ன நடக்கணும் அதையும் நான் முன்னாடியே சொல்லிடுறேன் பாருங்க. இந்த பத்திரிகையாளர்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க நாளைக்கு போராடுவாங்க. ஏன்னா இதுதான் இவங்களோட ஒரு கான்செப்ட். இன்னைக்கு வந்து திமுக கையில் எடுத்துக்கிற இந்த கான்செப்ட் அப்படின்றது எந்த அளவில் போய் நிற்கிது? ஏன்னா இன்னைக்கு 5000 ரூபாய் போட்டாங்க, இது மக்களுக்கு என்ன 2 நாளைக்கு பத்துமா? யோசிச்சு பாருங்க, கொடுக்குற காசு பூரா வந்து டாஸ்மார்க்குக்கே போயிடும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஒரு கான்செப்ட் இன்னைக்கு அரசியல் விமர்சகர்கள்லாம் என்னடா அது கோடை கால சிறப்பு சலுகையெல்லாம் பயங்கரமா தமிழக அரசு வழங்குது, அப்போ இத்தனை மாசமா கோடை காலம்லாம் வந்தது இல்லையா, ஏன் திடீர் கரிசன மக்கள் மேலே இவங்களுக்கு நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும்போது கன நேரத்தில் உதித்த இந்த ஐடியா அப்படின்றது ஏன் இவ்வளோ நாள் அவருக்கு உதிக்காம போனது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு மத்தியில இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை பத்தின ஒவ்வொரு மைனஸ் நியூஸும் உடனே உடனே போய் உட்காருது அப்படின்னா என்ன காரணம்? இதுதான் நான் முதர்ந்தே சொன்ன ஒரு காரியம். தயவு செய்து இப்போ கூட அந்த ராயபுரம் நடந்த சம்பவமாக இருக்கட்டும், இப்போ அடுத்து ஓட்டு கேட்க மக்களிடையே நம்ம போக போகிறோம், விசில் சின்னத்தை பரப்ப போகிறோம் அப்படின்னா தயவு செய்து வீடியோ பதிவு பண்ணிக்கோங்க. அது நமக்கு நல்லது, அங்கே நீங்கள் போகிற இடத்துக்கு நல்லது, அங்கே நடக்க போகிற சம்பவங்களே அந்த ஒரு வீடியோ ஆதாரம் வந்து உங்களுக்கு ஒரு ஆதாரமாக இருந்து உதவும் அப்படின்றது நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். கட்சிக்கு நல்லது, தலைமைக்கு நல்லது நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும். ஏன்னா நம்மளை பற்றின தப்பான விஷயங்கள் வந்து இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தை சரிச்சு பார்க்குறதுக்கும் சரி, இன்றைக்கி அந்த கூட்டணிலாம் பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ கூட்டணி உடஞ்சிட்டு இருக்குன்னு விஜய் சொன்ன மாதிரி பாம்பு போட்டேன் நான், அந்த பாமால இன்றைக்கி ஏகப்பட்ட இடங்களில் கூட்டணி பேச்சுவார்த்தை உடஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தை எப்படிலாம் நம்ம சாட்சி விடலாம் அப்படின்னு பிளான் தான் நடந்துட்டு இருக்கு. தயவு செய்து வீடியோ பண்ணி பதிவு பண்ணி வைக்கிறது கட்சிக்கு நல்லது, தலைமைக்கு நல்லது. இதை நம்ம சொல்ல வர்றோம். இந்த இளைஞர் அப்படின்றவர் வந்து என்னதான் வட மாநிலத்தவராக இருந்தால் கூட அவர் தமிழ்நாட்டில் இறந்திருக்காருன்றது ஒரு வருந்தத்தக்க விஷயம். அது விஜய் அவர்களோட கூட்டத்துக்கு வந்து தான் இறந்திருக்காரு அப்படின்றது ரொம்ப வருத்தம். அவங்களோட குடும்பத்துக்கு நம்ம ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்குவோம். நீங்களும் உங்களோட கமெண்ட்டை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம சேனலை 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.